ஆர் பாலா அவர்கள் மற்றும் ஆசிரியர்கள்,
கரணமென திறப்பரத கண்டமிதில்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். களங்கம் நீக்க கலக்கம் போக்க, களங்கம் நீக்க கசடர கற்க, இதுதான் எங்களுடைய பாலா படிப்பகத்துடைய விருதுவாக்கு. திண்டுக்கல் ஒக்கம்பட்டி பாலா படிப்பகத்தினுடைய இரண்டாம் நிகழ்வாக சிகரங்களை நோக்கி 2.0 என்ற இந்த பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு நாள் பயிற்சி பட்டறை அதனுடைய துவக்க விழா இப்பொழுது சீர்மிகு நிகழ்வாக உங்கள் அனைவருடைய அமைதியான ஒத்துழைப்போடு ஒரு அரை மணி நேரம் நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்விற்கு மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அனைவரும் அருள் கூர்ந்து அமைதி காத்து இந்த நிகழ்வு சிறக்க ஒத்துழைப்பு நல்கிட bala padipakam சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பிக்கக்கூடிய அருமையான எங்கள் பேட்ரன்ஸ், அதே போல புரவலர் ஆகியோரை இந்த சபைக்கு அடையாளம் காட்டும் நோக்கமாக அன்போடு அழைக்கின்றேன். எங்களுடைய bala padipakam இந்த அளவுக்கு சிறந்து ஓங்கி விளங்கிட அனுதினமும் தன்னுடைய இமைப்பொழுதில் அதை கவனித்துக் கொண்டே இருக்கின்ற தன்னுடைய காவல் பணியை அறமாக நினைத்து ஒரு கண்ணாக பாவித்து கல்வி பணியை மறுகண்ணாக பாவிக்கக்கூடிய எங்களுடைய பாலா படிப்ப நிறுவனர் அருமை அண்ணன் முனைவர் பா. மூர்த்தி IPS அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். எங்களை எல்லாம் ஒரு நல்வழி நடத்தக்கூடிய ஒரு பெருந்தகையாளர் எங்களுடைய ஆசான் பாலா படிப்பகத்தினுடைய தலைமை ஆலோசகர் பேராசிரியர் ஆர். மனோகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். இந்த நிகழ்விலே உங்களை எல்லாம் இந்த அளவுக்கு சிந்தித்து தன்னுடைய கடந்த ஒரு மாதமாக திட்டமிடலே சிறப்பாக இந்த நிகழ்வை நிர்வகிக்கக்கூடிய எங்களுடைய செயல்பாடுடைய இயக்குனர் திருமிகு ஆசிரியர் சபரிமணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
இந்த நிகழ்விலே எங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே நிதி நிர்வாகம், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அதே போல அருளாருக்கு அவ்வுலகு இல்லை என்ப கூற்றுக்கு இணங்க பொருளை சரியாக நிர்வகிக்கக்கூடிய ஃபினான்ஸ் டைரக்டர் கண்ணன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த நிகழ்வு இப்பொழுது துவங்க இருக்கிறது. துவங்கும் முன்பாக நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்கு பயிலரங்க மாணவ செல்வங்கள் மேடைக்கு வருகிறார்கள். தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிணமலர்ந்த தெழிலொழுகும் சீராரும் கழனமென திரள்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க செழும் திறமுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இயந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிழமை சிரமிழந்து செயல்மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. அடுத்தபடியாக குரல் மொழி. அனைவரும் அடுத்த அறிவிப்பு வரும் வரை எழுந்து நிற்க அன்போடு வேண்டுகிறேன். அடுத்த அறிவிப்பு வரும் வரை குரல் மொழி படிப்பகத்துடைய தன்னார்வல தொண்டர் ஜெயபிரபா அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். குறள் மொழி விளக்கம். குறள் எண்ணிய எண்ணிய எய்துப எண்ணிய திண்ணியர் ஆகப் பெறின். குறளின் விளக்கம்: ஒருவர் செய்யும் செயலை எண்ணி செய்தால் அதனை உறுதியுடன் செய்தால் வெற்றியடையும்.
அடுத்தபடியாக குல முதல்வர் வாழ்த்து.
அனைவருக்கும் வணக்கம். குல முதல்வர் வாழ்த்து. ஊருக்கும் உறவுக்கும் உழைத்திட்ட எம்மான், வேருக்கு நீரூற்றி விளைத்திட்ட பெருமான். பேருக்கு வாழ்ந்தவர் மறைந்தாரா? இல்லை. பேருலகம் போற்றுபவர் எம் குலத்தின் முதல்வர். அவர் பெற்ற பிள்ளையவர் உயர்கல்வி பெற்றார். அனைவருக்கும் உயர்கல்வி தந்தார் எம் ஐயா. வாழ்ந்திட்ட வள்ளல் எம் வக்கம்பட்டி தந்த பார் போற்றும் தந்தை பாலுசாமி ஐயா. சீர் போற்றி நின்றோம், சிறப்பளிப்பீர் ஐயா.
நன்றி தீபிகா. அனைவரும் இருக்கையிலே அமர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய மேதகு அப்துல் கலாம் அவர்கள் சொல்வார்கள், மும்மதத்திற்கும் சொந்தமான ஒரு நிகழ்வு என்றால் விளக்கு ஏற்றுதல், திருவிளக்கு ஏற்றுதல். இந்த விளக்கு ஏற்றும் பொழுது மும்மதமும் சம்மதமாக இருப்பதோடு இருண்ட இடம் ஒளி வெள்ளமாக காட்சியளிப்பதற்காக இப்பொழுது விளக்கேற்றல் தலைமை விருந்தினர் பாலா படிப்பக நிறுவனர் ஆலோசகர், 2 finance director and activities director ஆகியோர் இணைந்து அந்த திருவிளக்கினுடைய 5 முகத்தையும் ஏற்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Line RK Premkumar PRO அதை கோஆர்டினேட் பண்ணுவார். அனைவரும் விளக்கேற்றும் பொழுது மகிழ்வாக தன்னுடைய கரவொலியை எழுப்பி இந்த நிகழ்வு சிறக்க வித்திடுவோம். எங்களுடைய இந்த பாலா படிப்பகத்தை எதிர்காலத்திலே பெரு விருட்சமாக மாற்ற இருக்கின்ற எங்களுடைய நாகா குழுமத்தினுடைய அதிபர் திருமிகு கே.எஸ். கமலக்கண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நேரம் எங்களுடைய ஃபினான்ஸ் டைரக்டர் கண்ணன் அவர்களும் எங்களுடைய ஃபவுண்டர் அவர்களும் அனைவரும் சேர்ந்து அவருக்கு நினைவு பரிசும் பொன் துகிலும் அணிவித்து இந்த மகிழ்ச்சியை அனைவரும் பகிர்ந்து கொள்வோம். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக எங்களுடைய செயல்பாடுகளுடைய இயக்குனர் திருமிகு சபரிமணி ஆசிரியர் அவர்கள் திட்ட விளக்கம் பற்றிய ஒரு சிறிய உரை.
இந்த சிறப்பான நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்கிற எங்களுடைய புரவலரும் நாகா குழுமத்தினுடைய நிர்வாக இயக்குநருமான உயர் திரு கமலக்கண்ணன் சார் அவர்களே, இந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் மூர்த்தி ஐபிஎஸ் ஐயா அவர்களே, எங்களுடைய ஆலோசகர் மனோகரன் சார் அவர்களே மற்றும் இயக்குநர்களே, நிர்வாகிகளே, வாலண்டியர்களே, இது நான் காம்பேக்டாக சுருக்கமாக இந்த நிகழ்வுடைய சுருக்கம் ஒரு சிறிய எண்ணத்திலே தோன்றியதுதான் இந்த bala padipakam. இந்த bala padipakam வந்து தான் பிறந்த வீடு, அவர் ஐபிஎஸ் சார் வந்து அவருடைய பிறந்த வீடு. எதேச்சையை பார்க்கும்போது அங்கே விளையாண்டுக்கிட்டு இருந்த அந்த மாணவர்களை பார்த்து, இந்த இடத்த சரி பண்ணி கொடுத்தா நீங்கள் படிப்பீங்களா அப்படின்னு கேட்டார். படிக்கிறோன்னு ஒரு 10 பேர் சொன்னாங்க.
அது அப்படியே விதையாகி விளைஞ்சு இன்னைக்கு இத்தனை பேர் இங்கே கூடியிருக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் செய்து இன்றைக்கு ஒரு bala padipakam அமைக்கப்பட்டிருக்கிறது வக்கம்பட்டியில். அவர் என்னுடைய கல்லூரி தோழர். என்கிட்ட சொல்லும்போது என்ன சொன்னார்னா, நான் கஷ்டப்பட்டு வெளியூரெல்லாம் போய் படித்து அலைஞ்சேன், ஆனால் என்னுடைய கிராம மக்கள் அலையாமல் அவங்களுக்குரிய வசதி வாய்ப்பு, ஆனால் கஷ்டப்பட்டு தான் படிக்கணும். இந்த வார்த்தையை மாணவர்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். படிப்பு என்பது கஷ்டப்பட்டு தான், ஆனால் அந்த கஷ்டம் என்பதை இஷ்டப்பட்டு படிக்க வேண்டும். எப்பொழுது இஷ்டம் வரும்? உங்களுக்கு ஈடுபாடு வந்தால் எதில் வேண்டுமானாலும் இஷ்டம் வரும். ஏன்னா ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் தாண்டி எடுக்கிற ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கான பயிற்சி எடுக்கிறாங்க. அந்த ஹைட்டெல்லாம் நம்ம அண்ணாந்து தான் பார்க்க முடியும். நீங்கள் இஷ்டப்பட்டால் செய்ய முடியும். அப்போ உங்களுக்கு ஒரு தூண்டுதல், அந்த தூண்டுதலை நீங்கள் எப்படி பிடித்து கொண்டு நீங்கள் முன்னேறி வருகிறீர்கள் என்பதற்காக வடிவமைக்கப்பட்டு கடந்த ஆண்டு இதே போல சிகரங்களை நோக்கி என்ற ஒரு நிகழ்வு நடத்தினோம். அதில் ஒரு 150 மாணவர்கள் கலந்து கொண்டாங்க. இந்த முறை 250க்கும் மேலே உள்ள மாணவர்கள் கலந்திருக்கிறார்கள் என்றால் அந்த சிகரங்களை நோக்கி அவர்களுக்கு பயனுள்ள வகையில் அடைந்திருக்கிறது என்பதற்காக உங்களுக்காக என்னென்னா கிளாசிஃபிகேஷன் பண்ணி இதுக்கான நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணது ரொம்ப ஹார்டு. நாங்கள் அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. நீங்கள் இதிலிருந்து எடுத்து என்ன சொல்ல போகிறீர்கள்? 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம், படிக்கலாமா வேணாமானே அவங்க இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டுக்குள்ள நீங்கள் வர வேண்டும். உங்களை நாங்கள் வர வைப்பது கடினம். அடுத்து அதுக்கு பிறகு உள்ளவங்க என்ன படிக்கலாம்ங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ 9th to 11th அதற்கு பிறகு எப்படி ஃபோக்கஸ் பண்ணி தன்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்று அடுத்த நிலையில் இருக்கிறாங்க. சமூகத்தில் ஒரு மாணவர்கள் குழந்தையாக இருக்கும்போது எப்படின்னா எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், எல்லாமே அடம் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்படியே நகர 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 அடுத்தடுத்த நிலைக்கு போகும் பொழுது அவர்கள் தன்னுடைய திறனையும் உணர்வதில்லை, தன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பையும் ஏற்படுத்துவதில்லை. அப்போ அப்படியே இருக்கும்போது மிகச்சிறந்த திறமையானவர்கள் பூரா அப்படியே மழுங்கடிக்கப்பட்டே போயிறாங்க. நிறைய திறன்கள் அளிக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால உங்களை தேர்வு செய்வதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். தேர்வுனா என்ன? எக்ஸாமினேஷன் அல்ல. நீங்கள் உங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தேவையான வழிவகைகளை நீங்கள் தேர்வு செய்வதற்கு நாங்கள் ஒரு டார்ச் லைட், குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வச்சாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஒளி விளக்காக இருப்போம். உங்களுக்கு அவ்வப்போது தேவைப்பட்ட கரங்களை கொடுப்போம். ஆனால் எடுத்துக்கொள்ள வேண்டியது நீங்கள். இதற்காக இந்த ஆர்டிஸ்டெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணும்போது ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் யாருமே எடுத்தோன்னே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே இல்லை. மாணவர்களுக்காக நாங்கள் தயார்.
அப்போ உங்களுக்காக உழைக்க இவர்கள் தயாராக இருக்கும் பொழுது அதை எடுத்துக்கொள்ள நீங்களும் தயாராக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, இந்த செஷன் வந்து இன்னைக்கு நல்ல அழகான மழையோடு நமக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நல்ல செயல் செய்யும்போது இயற்கை ஆசீர்வதிப்பது அது எப்பொழுதுமே அது உண்டு. இது ஒரு மிகச்சிறந்த செயல் என்பதை நம்ம இயற்கையினுடைய ஆசீர்வாதத்திலிருந்து தெரிஞ்சிருக்கிறோம். அதையும் மீறி இத்தனை பேர் எங்களுக்கு குழுமி இருக்கிறீர்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த பாலா உங்களுக்கு ஒரு ஒளி விளக்காக நிற்கும். அதை நீங்கள் கரம் பிடித்து கொண்டு மென்மேலும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாய்ப்பை நிறைவு செய்கிறேன். அன்புடன்.
நிகழ்வு பற்றிய ஒரு சிறு அறிவிப்பு. இந்த வரவேற்பு நிகழ்வு, துவக்க விழா நிகழ்வு நிறைவுற்ற உடனே அடுத்து செஷன் 2 நடக்கும். 2 செஷனுக்கு இடையில ஒரு டீ பிரேக் இருக்குது. 2 செஷன் முடிஞ்சோன்னா உணவு இடைவேளை. உணவு இடைவேளைக்கு அடுத்து திருப்பி 2 செஷன். அந்த 2 செஷனுக்கு இடையில ஒரு டீ பிரேக் இருக்குது. அந்த 2 செஷன் முடித்தோடனே வேல்டிக்ட் நிறைவு விழா இருக்குது. அந்த நிறைவு விழாவில் பெஸ்ட்டு பார்ட்டிசிபென்ட்ஸ் ஒவ்வொரு குழுவிலையும் தன்னை முனைப்போடு இன்ட்ராக்டிவ் செஷனில் அல்லது அந்த செஷன் நடக்கும்போது கேள்விகளை அதிகமாக கேட்டு தெளிவு பெறுகிற 3 மாணவர்களுக்கு இந்த மேடையில் வாய்ப்பு வழங்கப்படும். அதே போல் இந்த நிகழ்வு முடிந்து செல்லும் பொழுது உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை மூலியமாக சான்றிதழ் bala padipakam மூலியமாக வழங்கப்படும். அந்த சான்றிதழையும் நீங்கள் பெற்று சென்று உங்களுடைய வாழ்வில உயர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நிகழ்வாக என் நன்றி கொண்டார்க்கும் உய்விண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு நண்பர்களே, வாழ்க்கையில நமக்கு ஒருத்தர் செய்த நன்றியை என்றும் மறக்கக்கூடாது என்பதை ஐயன் வள்ளுவர் சொன்னதுக்கு இணங்க இந்த வாழ்க்கையில நிறைய பயனடைஞ்சிருப்போம், படிச்சிருப்போம், பணம் சம்பாரிச்சிருப்போம். அந்த சம்பாரிச்சதெல்லாம் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் சமூகத்திற்கு ஒரு பங்காக கொடுக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் அறமாக இப்போ நீங்கள் இந்திய அளவில் டாடா குழுமத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவரைக்கும் இந்த டாடா குழுமத்தை அரசு ஒரு நாளும் அவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டே தான் இருப்பார்கள். தமிழக அளவில் டிவிஎஸ் குழுமங்கள், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா வெரி பெர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட். அதே போல் அந்த வழித்தோன்றலாக திண்டுக்கல்ல நாகா குழுமங்கள் என்ற குழுமத்தை நிறுவி இன்னைக்கு ஒரு பெர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட்டாக அறப்பணியாக இருந்தாலும் சரி, அந்த அறப்பணியில் ஆன்மீக பணியும் இருக்கும், கல்வி பணியும் இருக்கும், சமூக பணியும் இருக்கும். தன்னை நாடி வருகின்ற பறவைகளுக்கெல்லாம் ஒரு ஆலமரம் கூடாக திகழ்வது போல தன்னை நாடி வருகின்ற தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, எங்கள் போன்ற ஒரு கோரிக்கையோடு செல்கிறார்கள் கனிவோடு பரிசீலித்து இந்த சமூகத்திற்கு அங்கமாக தன்னுடைய தங்கமான மனதின் மூலமாக நிறைய செயல்பாடு செய்யக்கூடிய திண்டுக்கல் நாகா குழுமத்துடைய தலைவர் நிர்வாக இயக்குனர் இந்த படிப்பக அறங்காவலர் திரு கே எஸ் கமலக்கண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
ஒரு பல ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக.